எம்பி ஆ ராசா வந்து நாடாளுமன்றத்தை சொல்லியிருக்காரு, வந்தே மாதரத்தை நாங்க ஏற்க மாட்டோம், இஸ்லாமியர்களுக்கு அது எதிரானது, அதனால காங்கிரஸ் எதிர்த்திருக்கு அப்படின்னு வந்தே மாதரம் அந்த பாடலை இழிவுபடுத்துற வகையா பேசியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வந்தே மாதரம் இழிவு, அதாவது அவங்க வேணாம்னு சொல்லி இஸ்லாமியர் யாருமே சொல்ல கிடையாதுல்ல.
ஆமா ஆமா,
அவங்க அப்படி சொல்ற மாதிரி தான் அவங்க இந்தியாக்காரங்களே கிடையாதுல்ல. கரெக்டா?
கரெக்ட்.
அது எதுக்கு? அது யார் சொன்னா அப்படி?
ஆ ராசா எம்பி
அவர் எப்ப பார்த்தாலும் இதே வேலையை தான் தெரிகிறது போல இருக்குது. எப்ப பாரு ஏதாவது ஒன்று ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும், ஏதோ ஒரு இதை கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அவருக்கு அது விருப்பம் இல்லைன்னா சொல்லாம இருந்துட்டு போட்டுமே, அது எதுக்கு தேவையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு.
திருப்பூர்ல நம்ம குமரன் பிறந்த வீர். அவர் எவ்வளவோ தியாகங்களை பண்ணியிருக்காரு. உயிர் விடும்போது கூட கொடி பிடிச்சிட்டு தான் விட்டாரு. சரிங்களா?
வந்தே மாதரம் சொல்லி.
வந்தே மாதரம் சொல்லி தான் விட்டாரு. இப்போ இவனுங்க ஏன் இந்த அளவுக்கு தேவையில்லாம கொண்டு வரணும்? இது வன்மையா கண்டிக்கிறோம். இது நமக்கு காமனான ஒரு மக்கள் தான், நம்ம எந்த ஒரு கட்சியும் கிடையாது. இருந்தாலும் நம்ம எனக்கு பிடிக்கல. ஆரம்பத்துல இருந்தா ராஜா பேசுறது ஒரு தவறான ஒரு பிறப்பை பத்தியோ ஒரு எல்லாமே பேசுறதெல்லாம் ரொம்ப தவறா பேசுறாரு. நமக்கு வன்மையா கண்டிக்கிறோம், பிடிக்கல.
அவருக்கு வந்து வந்தே மாதரம்னா என்னன்னு தெரியாது. ஆ ராசாக்கு ஊழல் பண்ண, 2G ஊழல் பண்ண, இந்த மாதிரி வேலை தான் அவருக்கு தெரியும். வந்தே மாதரம்னா அதுக்கு என்ன அர்த்தமும் கூட தெரியாது. இதை வந்து நம்ம வந்து நேற்று வந்து நாடாளுமன்றத்தில் வந்து கூவி கூவி இது பண்ணாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை.